Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவோட தலைவர்கள் ஒன்றிணை வேணும் அப்படின்னு முன்னாள் மூத்த அமைச்சரான திரு செங்கோட்டையன் அவர்கள் 10 நாட்கள் கெடு விதிச்சிருக்காரு edappadi palanisamy க்கு. இது குறித்து நம்மளோட பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு ராம சீதாபதி அவர்கள் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பிரிந்த அதிமுக தலைவர்கள் எல்லாம் ஒன்றிணையணும், அதுக்கு வந்து 10 நாட்கள் வந்து கெடு விதிச்சிருக்காரு செங்கோட்டையன் அவர்கள். இது வந்து முதல்ல கட்சிக்குள்ள என்ன தாக்கத்தை சார் ஏற்படுத்தும்?
பெரும்பாலான தொண்டர்களுடைய விருப்பம் இதுதான். Ground level workers.
ஆனா edappadi palanisamy அவர்கள் ரொம்ப ஸ்டப்பானா இருக்காருல்ல சார். நாங்க வந்து எந்த கட்சி தலைவர்களையும் சேர்த்துக்க மாட்டோம், பிரிந்து போனவர்கள் பிரிந்து போனவர்கள் தான் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து ஜெல் ஆகும் நினைக்கிறீங்களா?
அவருடைய பிடிவாதம் வந்து அவருக்கே அவர் தலைமை மீது நம்பிக்கை இல்லையோ அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறியை தான் எனக்கு ஏற்படுத்துது.
ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள் எல்லாம் கோட் பண்றாங்க. பழைய பழைய அந்த தலைவர்கள் எல்லாம் தன்னை விமர்சிச்சவங்களை கூட மீண்டும் வந்து சேர்த்துக்கிட்டாங்க. அந்த ஒரு தன்மை வந்து edappadi palanisamy அவர்களிடம் இல்ல அப்படின்னு மறைமுகமா சுட்டி காட்டியிருக்காரோ?
அவங்க வந்து தன்னிகர் இல்லா தலைவர்கள். தங்கள் மேல வந்து அவங்களுக்கு ஒரு அபாரமான நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கை. என்னைய மீறி யாரும் கட்சியில கிடையாது. ஆனா சிறு துரும்பும் பல்குத்த உதவும், அவங்கள எதுக்கு வெளியில விடணும் அப்படின்னு தன்னை விமர்சித்தவர்களை தன்னோடு சேர்த்து கொண்டவர்கள் அவங்க. ஏன்னா அது என்னுடைய கான்பிடன்ஸ்.
அது வந்து edappadi palanisamy கிட்ட இல்லைன்னு நினைக்கிறீங்களோ?
இப்ப பெரிய டவுட் வந்து அதுதான். இவருக்கு எடப்பாடியாருக்கு வந்து அந்த ஒரு தான் ஒரு தலைவன்ங்கிறத வந்து அவரே நம்பலையோ, இவங்க வந்தாங்கன்னா நமக்கு இடைஞ்சல் ஆகுமா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின். நம்பர் 2, இல்ல அந்த சில தலைவர்களை வந்து வேற சிலருடைய தூண்டுதலினால இவர் வந்து உள்ள சேர்க்க ஒத்துக்கிட மாட்டேங்கிறாரா அப்படிங்கிறது அடுத்த பெரிய ஒரு சந்தேகம்.
சார், வேற சில தலைவர்களோட தூண்டுதல்னா யார சார் குறிப்பிடுறீங்க?
இல்ல இல்ல வெளியில இருந்து வேற சில தூண்டுதல்கள் இவருக்கு இருக்குது மாதிரி தெரியுது. சில விஷயங்கள் வந்து அவர் இதுக்கு என்ன பதில் சொல்றாருங்கிறத பார்ப்போம். நம்மளுடைய அடுத்த இதுல வந்து நான் அதை ஓபன் பண்ணி தர்றேன்.
ஆனா sasikala அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க, ஒன்றிணைவோம் அப்படின்ட்டு. ஆனா இன்னும் கூட அவங்க வந்து தன்னை பொதுச் செயலாளராக தான் கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் போது எல்லாருமே ஒண்ணு சேரணும் அப்படின்னா அது எப்படி சார் சிங்க் ஆகும்னு நினைக்கிறீங்க?
அது நடக்கிற காரியம் இல்லை.
sasikala வும் இறங்கி வரணும் அப்படின்னு.
கண்டிப்பாக கண்டிப்பா. ஏன்னா sasikala அம்மையாரை பொறுத்தவரையில அவங்க வந்து இதய தெய்வம் புரட்சி தலைவி கூட எப்படி இருந்தாங்கிறது வந்து வேற. அதற்கு பிறகு அவங்களுக்கு இருந்த விஷயங்கள் என்ன நடந்ததுங்கிறது ஒரு விஷயம். அதை அவர்களால் காப்பாற்றிக் கொள்ள முடியாம அவங்களே அதை வந்து தங்கள் கையில இருந்து நழுவ விட்டாங்க. இப்ப வர்றப்ப வந்து ஒரு என்ட்ரி கிடைச்சா போதும், ஒரு என்ன சொல்றது, கடைசி வரை அவங்க வந்து ஒரு அஇஅதிமுகவினுடைய தொண்டர், அஇஅதிமுக கட்சியினுடைய இணைந்து செயல்படுறத வாய்ப்பை வந்து அவங்க ஏற்படுத்திக்கணுமே ஒழிய அதிமுகவினுடைய தலைமை அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு செட் ஆகாதீங்க.
அப்படி edappadi palanisamy அவரோட தலைமையின் கீழ் பணியாற்றுறதுக்கு sasikala அவர்களோ இல்ல மற்ற தலைவர்களோ எல்லாம் தயாராக இருப்பாங்களா? அங்கதானே ஒரு முரண்பாடே வருது.
ஒரு பர்சனலா என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் வந்து திருமதி sasikala அவர்கள் வந்து தன்னை ஒரு அதிமுக உறுப்பினர் அப்படின்னு சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு உரிமையை மட்டும் எடுத்துட்டு அப்படியே இப்ப எப்படி ஒதுங்கி இருக்கிறாங்களோ அப்படியே ஒதுங்கி இருந்தாங்கன்னா தான் அவங்களுக்கு அது நல்லது.
மற்ற தலைவர்கள் ஓபிஎஸ் அவர்களோ இல்ல ttv dinakaran அவர்களோ இல்ல மற்றவர்களோ வந்து மறுபடியும் அதிமுக இணைவார்கள், மறுபடியும் edappadi palanisamy யோட தலைமையின் கீழ் இணைவார்கள் அப்படின்னா அதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
ttv dinakaran சாரை பத்தி பேசக்கூடாது நம்ம இங்க. ஏன்னா அவர் தனியா ஒரு கட்சி வச்சிருக்கிறார். அவர் தன் கட்சியை இல்ல அவர் தன் கட்சியை கலைச்சிட்டு மறுபடியும் ஒரு அதிமுக தொண்டனா கட்சிக்குள்ள இணைஞ்சுக்கிடுவாரா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி.
ஏன்? ஓகே, சோ ttv dinakaran அவர்கள் வரமாட்டாரு, அதாவது வேற கட்சியில இருந்து இணைப்புக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அவரை வந்து எனக்கு என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னா, அவரால் வந்து இதுல வந்து உள்ள வந்து திரும்ப ஒரு அதிமுக தொண்டனா அவருடைய அரசியல் பயணத்தை தொடர்வாரா அப்படிங்கிறது சந்தேகம்.
ஆனா ஓபிஎஸ் அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கு. வாய்ப்புன்னா அவங்க
ஓபிஎஸ் வந்து ஒண்ணுங்க, அவர் என்னைக்குமே தன்னை வந்து ஒரு பெரிய தலைவரா முன்னிறுத்திக்கிட்டது கிடையாது. சில சூழ்நிலைகள் அவரை வந்து தலைவரா முன்னிறுத்தப்பட்டார், வாய்ப்புகள் வழங்கப்பட்டது. அதை வந்து எடப்பாடி மாதிரி அவர் கன்சல்டேட் பண்றதுக்கு ட்ரை பண்ணல அவர்.
ஆனா செங்கோட்டையன் வந்து ஒரு சீனியர் தலைவராக இன்று அவரோட வாய்ப்பை நல்லா பயன்படுத்தி, அதாவது வாய்ப்புன்னா கட்சியை மீண்டும் ஒன்றிணைக்கிறதுக்கு தன்னுடைய வாய்ப்புகள் முழுவதையும் பயன்படுத்திக்கிட்டார் அப்படின்னு நினைக்கிறீங்களா? சரியான செயல் தான் செஞ்சிருக்காரா?
கண்டிப்பா வந்து இப்ப என்ன சொல்றதுன்னா, இவர் இருக்காரு இல்லைங்களா, செங்கோட்டையன் மாதிரி ஒரு மூத்த தலைவர்கள் வந்து இதை முன்னெடுத்து போனாதான் சரிப்படும். ஏன்னா இன்னும் ஒரு தோல்வி அப்படிங்கிறது வந்து கட்சியை வந்து டோட்டலா நிலைகுலைய வச்சிரும் அதிமுக.
சார், ஏற்கனவே 6 அமைச்சர்கள் சந்திச்சு edappadi palanisamy கிட்ட பிரஷர் பண்ணிருக்காங்க. ஆனா இப்ப அப்ப வந்து edappadi palanisamy ஒத்துக்கல. ஆனா இப்ப மட்டும் என்ன காரணத்துக்காக அவர் ஒத்துக்கணும் அப்படின்னு ஒரு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும் இல்லையா?
தோல்வி அப்படின்னு ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண போறீங்க? அதுக்காக ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணலாம்ல.
ஓகே.
அவர் செங்கோட்டையனுடைய இன்டர்வியூல வந்து அவர் எங்கேயுமே அவருடைய தலைமையை பத்தியோ இவங்களெல்லாம் தலைவர்கள் திரும்ப வந்து இதுல வரணும்னு சொல்லல. எல்லாரையும் ஒன்றிணைச்சு இதய தெய்வம் புரட்சி தலைவரும் அம்மாவும் எப்படி நடந்தாங்களோ அதே மாதிரி நீங்களும் நடந்துக்கோங்க. அவருக்கு இவ்வளவு மாசு இருக்குதுங்க, பொதுக்குழுல இவ்வளவு இது இருக்குது, எல்லாம் இருக்குதுங்க. அப்ப இவங்க வந்து ரெண்டு பேரை வந்து ஒரு தொண்டர்களா சேர்த்துக்கோங்க, போதும், ஒரு ஃபுல் ஸ்டாப் முடிஞ்சது. அட்லீஸ்ட் அந்த ஒரு பாயிண்ட்டுக்கு ஓகே, அவங்க ரெண்டு பேரையும் கட்சியில சேர்த்துக்கிறேன், கட்சியில வந்து அவங்க வந்து தீவிரமா இது இது பண்ண வேண்டாம், தேர்தல் பிரச்சாரத்தோட நிறுத்திக்கிடணும்.
சார், ஆனா செங்கோட்டையன் அவர்கள் வந்து இந்த சர்ச்சைகளுக்கெல்லாம் முதல் காரணமா இருந்தது வந்து போய் டெல்லியில பாஜக தலைவர்களை சந்திச்சதுதான். பாஜக இதுக்கு பின்னணியில இருக்கோ அப்படின்னு இன்னொரு கேள்வி கூட எழுப்பப்படுது இல்லையா?
பாஜக தலைவர்களை வந்து எடப்பாடியாரை சுத்தி இருக்கிற யாருமே சந்திச்சது இல்லையா?
இல்ல அவர்களுடைய வாரிசுகள் சந்திக்கிறது இல்லையா?
ஆனா யாருமே போர்க்கொடி எழுப்பலையா சார்?
இல்ல எடப்பாடியாருடைய வாரிசே வந்து பாஜக மேல்மட்ட தலைவர்களுடைய வாரிசுகள் கூட சந்திக்கிறது இல்லையா?
சந்திக்கிறாரோ?
எல்லாரும் சந்திக்கிறாங்கங்க. அதனால இவர் தைரியமா ஓப்பனா போயிட்டு வந்துட்டாரு. அப்படி எடுத்துக்கிறோமா செங்கோட்டையனை? தைரியமா ஓப்பனா போய் பார்த்துட்டு ஓப்பனா வந்துட்டாரு. மத்தவங்க எல்லாம் இருட்டுல போயிட்டு இருட்டுல வர்றாங்க வெளியில.
ஆனா போர்க்கொடி எழுப்பினது வந்து செங்கோட்டையன் அவர்கள் தான். ஒரு மோதல் போக்கு நீடிச்சது. அத்திக்கடவு திட்டத்தோட பாராட்டு விழாக்கு அப்புறமா edappadi palanisamy கூட ஒரு மோதல் போக்கை நீடிச்சு வந்தது. இதுக்கெல்லாம் காரணமா பாஜக தலைவர்கள் இருக்கிறதான சார் கேள்வியா வருது.
எங்க அடிமட்ட அஇஅதிமுகவினுடைய தொண்டன் வந்து செங்கோட்டையன் அவர்கள். சென்ற 21வது வருஷத்து தேர்தல் 2021 தேர்தல்ல திமுக சாதாரண ஆட்கள் கிட்ட ஒரு வார்த்தை எல்லாரும் கேட்டு பழக்கப்பட்டோம். 10 வருஷம் பட்டினியா இருக்கிறோம், 10 வருடம் பட்டினி, 10 வருட பசி, 5 வருஷ பசியில நீங்க அனுபவிச்சது போதாதா? இன்னொரு 5 வருஷத்துல பசிக்கு சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா ஒண்ணுமே தாங்காது யாரும். சோ அந்த பசிக்கு வந்து மக்கள், தமிழக மக்கள் கொல்ல போயிடக்கூடாது, ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுக்காக செங்கோட்டையன் போன்ற புரட்சி தலைவருடைய போர்ப்படை தளபதிகள், இதய தெய்வம் அம்மாவினுடைய செயல் வீரர் செங்கோட்டையன், அவர் ஒரு முயற்சி எடுக்கிறாருன்னு நம்ம யோசிச்சு பார்ப்போமே. இந்த 10 வருஷ பசி 5 வருஷ பசியோட காலி பண்ணிடுவோம், 5 வருஷம், அடுத்த 5 வருஷம் மக்கள் நிம்மதியா இருக்கட்டும் அப்படின்ற ஒரு முயற்சி. நான் வந்து கொஞ்சம் தெளிவா சிந்திக்கிறாள். இந்த 10 வருஷ பசிங்கிற வார்த்தை வந்து என் காதுல எப்பவுமே ஒலிச்சுக்கிட்டு இருக்கும். 10 வருஷ பசின்னு சொல்லிதான் ஆட்சிக்கே வந்தாங்க, அது மாதிரிதான் ஆட்சி நடத்துறாங்க. அதெல்லாம் தடுக்கணும்னா எடப்பாடிங்கிற ஒரு தனி மனிதனுடைய ஈகோ இல்ல, எடப்பாடிங்கிற ஒரு தனி மனிதனுடைய தன்னம்பிக்கை இல்லாதது, தன் தலைமை மீது அவருக்கே நம்பிக்கை இல்லை.
இல்ல எடப்பாடி பழனிசாமியோட தலைமையை மாற்றிட்டு வேறு ஏதோ ஒன்று தலைமை கொண்டு வந்தா இவங்க எல்லாருமே ஒன்றிணைந்து sasikala அவர்களுக்கும் எந்தவித முரண்பாடுகளும் இல்லாம ஒரு மன நெருடல் இல்லாம பணியாற்ற வாய்ப்பு இருக்கா சார்?
அதாவது sasikala அவர்கள் ஓபிஎஸ் அவர்களை ஒரு தொண்டர்களா அவர் வந்து ஏத்துக்கிறதுல தப்பே கிடையாது. இன்னைக்கு வந்து எடப்பாடியார் வந்து செய்ய வேண்டியது, இவ்வளவு பெரிய கூட்டம் எப்படி கூடுதுங்கிறதுக்கு ப்ரூஃப் இருக்குது, சரிங்களா? கூட்டம் கூட்டப்படலாம். புரட்சி தலைவர் உயிரோட இருந்தப்ப கருணாநிதிக்கு கூடின கூட்டத்தை பாத்தீங்கன்னா பயந்துருவோம், அவர் தான் அடுத்த எலெக்ஷன்ல ஜெயிப்பாரு அப்படின்பாங்க. ஆனா கடைசியில கருணாநிதி சொல்லிட்டு போவாரு, நொந்து போய் எலெக்ஷன்ல சொன்னதெல்லாம் பார்த்திருக்கிறோம் நாங்க. எல்லாரும் என்னுடைய நண்பர் புரட்சி தலைவருக்கு ஓட்டு போட்டுருங்க, இங்க பேச்சை கேட்க வந்த கூட்டம் அப்படிங்கிறது. இங்க வந்து கூட்டப்பட்ட கூட்டம் இருக்கிற பணத்துல வந்து தெற்கு மூலையில இருந்து வடக்கு மூலை வரை கூட்டத்தை கூட்டிட்டு அலைகிறாங்க. 20ல ஒரு ஒரு ஆட்களும் 20 வண்டியில கூட்டு போறாங்க, வர்றாங்க, பாக்குறாங்க. உங்க நிருபர்களுக்கெல்லாம் தெரியும், ரோட்ல நின்று போட்டோ எடுத்தீங்கன்னாலே தெரியும் 20 வண்டி அப் அண்ட் டவுன் ஓடிட்டு ஓடிட்டு வர்றது.
புரிஞ்சதுங்களா? அதனால அவருக்கு என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னா, எடப்பாடிக்கு தன் தலைமை மீது நம்பிக்கை, தன்னை சுற்றி நிற்கும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் தனக்கு எந்த நேரத்திலையும் துரோகம் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கும் பட்சத்துல திருமதி sasikala அவர்களையும் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களையும் ஒரு அஇஅதிமுகவின் தொண்டர்களா சேர்த்து கொண்டு, நான் தலைவர்களா சேர்க்க சொல்லல, தொண்டர்களா சேர்த்து கொண்டு அதையும் அவர்களுடைய ஒரு அவர்களுக்கு இருக்கிற செல்வாக்கையும் பயன்படுத்தி கொண்டு இந்த 10 வருட பசிங்கிற வார்த்தைய 5 வருஷத்தோட முடிச்சு வைக்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
சார், ஆனா இதுக்கெல்லாம் edappadi palanisamy அவர்கள் பிடி கொடுக்காம விடாப்பிடியாக நான் தான் ஒற்றை தலைமையா இன்னும் கூட அவர்களை ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்கன்னா கட்சியில என்னெல்லாம் மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்க?
அவர் வந்து ஒற்றை தலைமைங்கிறதுல பிடிவாதமா நின்னாருன்னா மற்ற சிலர், இன்னைக்கு காலையில இருந்து நானும் தொலைக்காட்சியில பாத்துக்கிட்டு இருக்கிறப்ப நிறைய ஆட்கள் சொல்றது வந்து அவருக்கு வந்து அஇஅதிமுகங்கிற கட்சி மட்டும் அவர் கையில இருந்தா போதும், மற்றபடி எப்படி இவருடைய 4.5 வருட ஆட்சி காலத்தில் இருந்த 92 திமுக எம்எல்ஏக்கள் எப்படி சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்களோ அது மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற 30 எம்எல்ஏவோ 60 எம்எல்ஏவோ சம்பாதித்து கொண்டிருக்கலாம், நம்மளும் சம்பாதித்துக் கொண்டிருக்கலாம் என்ற எண்ணத்தோடு ஆளும் கட்சியான திமுகவினருடன் மறைமுக உறவு வைத்திருப்பாரோ என்ற ஒரு பெரிய கேள்வியை கேட்கலாம்.
சார், அவருக்கு முதலமைச்சர் ஆகணும்னு ஒரு ஆசை இருக்காதா?
இன்னைக்கு வர நீங்க சொல்ற மற்றவர்கள் இணைச்சு, இன்னைக்கு காலையில செங்கோட்டையன் பேசினாரு, அவங்க எல்லாம் இணைச்சுக்கோங்கிறத சொல்றதுல அவர்கள் வந்து திமுகவின் மீது மறைமுக உறவு வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு இவர் மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கிறார். அந்த மற்ற 2 தலைவர்களுமே வந்து அவரை வந்து இவர் பின்னால இருக்கிறவங்க எல்லாம் எப்படி எப்படி நடந்ததுன்னு அதான் சொன்னேன் இல்லைங்களா, அவர் பதில் என்ன சொல்றாருங்கிறத பார்த்துட்டு அடுத்த ஒரு நேர்காணல்ல இவர்களுடைய திமுக உறவு எப்படி இருக்குது அப்படிங்கறது அதான் சொன்னேன் இல்லையா, நீங்கள் எதிர்கட்சி தலைவர்களாவே இருந்துக்கோங்க, நாங்க முதல்வராகவே இருந்துக்கிறோம், நம்ம 2 பேரும் சேர்ந்தே எல்லாம், நீங்கள் எப்படி 4.5 வருஷம் எங்க எம்எல்ஏக்கெல்லாம் உதவி பண்ணீங்களோ எங்களுக்கு உதவி பண்ணீங்களோ அது மாதிரி நம்ம 2 பேருமே உதவி பண்ணிக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு அஇஅதிமுக காரர்கள் மத்தியில் ஏற்கனவே இருக்கு.
சரி, ஒரு எதிர்கட்சி தலைவராகவே இருந்துக்கலாம், நீங்களே எப்பவுமே முதலமைச்சரா இருங்க அப்படின்னு சொல்றதுக்காக சார் இவ்வளவு சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டுட்டு இருக்காரு.
தலைவராகவே ஓடட்டும். ஏன்னா நிறைய விஷயங்களை ஈரத்துணி போட்டு மூடி இருக்கிறாங்க. அதான் சொல்றேன் இல்லைங்களா, அவர் இந்த இதுக்கு பதில் சொல்லட்டும். இந்த ஏன்னா இப்ப சொல்லி இந்த இதை கிளப்பி இருக்கிறது வந்து புரட்சி தலைவர் அஇஅதிமுகன்ற இயக்கத்தை ஆரம்பிச்சது முதல் ஒரு முக்கியமான பொறுப்புல ஒரு 10 தடவை எம்எல்ஏவா அதே கட்சியில இருக்கிறவர், சாதாரண ஆள் கிடையாது. இங்க அங்க போயிட்டு வந்தவங்க அப்படி இப்படி. அடுத்தது செங்கோட்டையன் மேல என்ன கேஸ் இருக்குது, இவரை சுத்தி நிக்கிற 6-7 பேர் மேல என்ன கேஸ் இருக்குது, செங்கோட்டையன் மேல என்ன கேஸ் இருக்குது, அவர் ஏன் bjp க்கு பயப்படணும்? அஇஅதிமுகங்கிறது நாங்க எனக்கு தெரிந்த நிறைய நண்பர்கள் வருத்தப்படுறது, இவ்வளவு பெரிய ஒரு இயக்கத்தை வந்து இப்படி கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. கண்டினியூஸ் டிஃபீட்டுங்க, கண்டினியூஸ் டிஃபீட். அப்ப என்ன யோசிக்கிறது, இவர் எதிர்கட்சி தலைவரா இவர் பாட்டுக்கு சுத்திட்டு திரிவுறாரு, இவருக்கு வேண்டியதெல்லாம் நான் அது பாட்டுக்கு நடந்துகிட்டு இருக்கணும் அப்படின்னு மட்டும் நினைச்சாருன்னா, இவர் என்ன நினைக்கிறார், செங்கோட்டையனை பொறுத்தவரையில இந்த கட்சி இந்த முறை ஆட்சியை இழந்தால், ஆட்சி அதிகாரத்திற்கு வராமல் போனால் கட்சியை காப்பாற்றுவது மிக கடினம்.
இல்ல சார், அது வந்து திமுக அதிமுகன்னு இரு துருவங்களா அரசியல்ல இருக்கும் போது edappadi palanisamy வந்து எதிர்கட்சி தலைவராகவே இருந்துக்கலாம் அப்படின்னு ஒரு நீங்க சொல்ற மாதிரி ஒரு கிளைம் பண்ணிக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இப்ப வந்து மூணாவது ஃபோர்ஸா விஜய் ஒருத்தர் வராரு, இப்ப சீமான் அவர்களுக்கு வாக்கு பெரியுது, அது எதுவுமே நிரந்தரம் இல்லை தானே சார்? அவர் எதிர்கட்சி தலைவராகவே இருந்து நீங்க சொல்ற மாதிரி சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா கூட அதற்கு வந்து கண்டிப்பா நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு பாயிண்ட் இல்லாத போது edappadi palanisamy எப்படி அந்த முடிவுக்கு வருவார் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இதுல இருந்து இறங்கி வர்றது தானே, வரமாட்டார். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எடப்பாடி வந்து இதுல இருந்து இறங்கி வருவார். ஏன்னா திரும்ப சொல்லிட்டேன் இல்லைங்களா, தன் தலைமை மீது தனக்கே நம்பிக்கை இல்லை, தன்னை சுற்றி நிற்கும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் மீது அவருக்கே நம்பிக்கை இல்லை. புரிஞ்சதுங்களா? நாளைக்கு ஜெயிச்சாலும் ஒருவேளை ஒரு 60-70 சீட்டுக்கு மேல ஜெயிச்சாங்க, ஒரு தொங்கு சட்டசபை வந்தால் எடப்பாடியார் வந்து நிலை என்ன அப்படிங்கிறது அவங்க பின்னால இருக்கிறவங்களே ஒரு கும்பிடு போடுவாங்க. என்னப்பா இப்படி பண்ணிட்டேன்னா, அண்ணா நீங்க காட்டின வழி என்ன, கூவத்தூர்ல இருந்து நீங்க காட்டிட்டு வந்த வழிதானே இதெல்லாம், அந்த வழியில நாங்களும் போயிருவோம், போறோம்னே வாங்க பாக்கலாம்னுட்டு போயிட்டாங்கன்னா, இது தலைமை மேல தனக்கு நம்பிக்கை இல்லைங்க. யார வேணாலும் சேர்க்கலாம், தன் தலைமை மீது நம்பிக்கை இருந்தால் அவர் யார வேணாலும் சேர்க்கலாம். அடுத்து அவங்க யாருமே எனக்கு தெரிஞ்சு sasikala அவங்க தான் ஏதோ பொதுச் செயலாளர்னு திரும்ப கையெழுத்து போட்டுட்டு இருக்கிறாங்க. திரு ஓபிஎஸ் வந்து அந்த மாதிரி இல்லை. அவரை பொறுத்தவரையில அவர் ஒரு தொண்டனா இது பண்ணி, அதான் சொல்றேன், இன்னைக்கு அவர் பதில் சொல்லட்டுங்க. ஓபிஎஸ் எப்படியெல்லாம் நடந்திருக்கணும் ஒருங்கிணைப்பாளராக இருந்த பொழுது அப்படின்னு சில கேள்விகள் அவரிடம் கேட்கப்பட்டது பர்சனலா. அப்ப அவர் சொன்ன ஒரே வார்த்தை, எனக்கு கட்சியினுடைய ஒற்றுமை தாங்க முக்கியம், என்னுடைய இது வந்து பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு ஒரு அப்பாவியா ஒரு பதில் சொன்னார் அவர். புரிஞ்சதுங்களா? ஒரு கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், கட்சியினுடைய தலைமைக்கு கட்டுப்பட்டவன் கட்சியினுடைய முதல்வர். கட்சி தலைவர் வந்தால் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளருக்கு மேல அவர் வந்தால் எழுந்து நின்று வணக்கம் சொல்ல கடமைப்பட்டவர் இணை ஒருங்கிணைப்பாளர் மற்றும் தமிழக முன்னாள் முதல்வர், அன்றைய முதல்வர். புரிஞ்சதுங்களா? இதெல்லாம் சில கேள்விகள் அவரிடமே கேட்டோம், கேட்கப்பட்டது. அதுக்கு அவர் சொன்ன ஒரே பதில், இந்த கட்சி நல்லா இருக்கும், என்னால இந்த கட்சிக்குள்ள குழப்பம் வரக்கூடாது.
அப்படின்னு சொன்னவர் தான் அவர். சரிங்களா? இன்னைக்கு அதான் சொல்றேங்களா, எடப்பாடியார் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத பார்ப்போம். அவருக்கு நேரம் நல்லா இருந்து ஏதோ உட்கார்ந்து யோசிச்சாருன்னா, ஏன்னா ஏற்கனவே 6 பேர் 7 பேர் போனவங்கல்ல ஒருத்தர் தான் வெளியில இருக்கிறாரு, மிச்சம் 5 பேர் உள்ளதான் இருக்கிறாங்க, அங்க கூட பின்னாலே தான் நிக்கிறாங்க. அவர்களும் ஏதாவது சொல்லி ஏதாவது இது பண்ணி, ஏன்னா இன்னைக்கு உடனே பதில் சொல்ல மாட்டாருன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் டைம் எடுப்பாரு அவரு. ஏன்னா இது நீங்க சொல்ற மாதிரி யாரோட ப்ரெஷர் எப்படி என்ன எல்லாத்தையுமே யோசிப்பாரு. அவர் வந்து அந்த ஒரு பதில் வரட்டும் அவர்கிட்ட இருந்து, என்ன செய்யறாரு. இல்ல இன்னைக்கு சாயந்தரம் வந்து இதே தெய்வம் புரட்சி தலைவியா தலைவி அம்மா இருந்தாங்கன்னா எப்பயும் அவர் பேசி செங்கோட்டையன் பேசின 5வது நிமிஷத்திலேயே கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டாருன்னு அறிக்கை வந்துரும். வந்திருக்குமா வந்திருக்காதா?
வந்திருக்கும்.
அதுதான் தலைமை.
சார். ஆனா கூட்டணி கட்சிகள் எல்லாருமே வந்து அதிமுக ஒன்றிணை வேணும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க உட்கட்சி பிரச்சனையா இருக்கலாம், இருந்தாலும் ஒன்றிணைஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருக்காங்க பாஜக தரப்புல இருந்து. இப்ப தேமுதிக அவங்க கூட்டணி வெளியே வந்திருக்காங்க, அவங்களும் ஒன்றிணைந்தால் உண்டு வாழ்வு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. கூட்டணி கட்சிகள் எல்லாருமே ஆதரவு தெரிவிக்கிறாங்க. பாஜக வந்து கண்டிப்பா என்டிஏ அலைன்ஸ் வந்து இங்க ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த எண்ணம் இல்ல அப்படிங்கறது அவங்களோட கிளைமா இருக்கு.
பாஜக நயினார் நாகேந்திரன் வந்து அவங்களுடைய கூட்டணியில இருக்கிறார். மற்றவங்க எல்லாம் நானும் அவங்க இன்டர்வியூ பார்த்தேன், அவங்க பிரேமலதா விஜயகாந்த் அவங்களோட இன்டர்வியூ பார்த்தேன். அவங்க சொல்லிட்டாங்க அது அவங்க உட்கட்சி, இது எல்லாரும் ஒன்றிணைஞ்சா நல்லா இருக்கும். இது வந்து சாதாரண தமிழ் மக்கள் கிட்ட, அது போக அஇஅதிமுகவினுடைய அடிப்படை தொண்டர்கள் அவங்க கிட்ட எல்லார்கிட்டயுமே இருக்கிறது எல்லாரும் ஒன்னா இருந்தா நல்லா இருக்கும். ஏன்னா 8 தடவை 9 தடவை தோத்தாச்சு. உடனே எடுத்து என்ன சொல்லுவாங்க, அவரும் தானே கூட இருந்தாரு அப்படிம்பாங்க. புரிஞ்சதுங்களா? அவர் உங்களுக்கு கீழே. அப்ப அங்கேயே நீ வந்து உன்னுடைய தலைமைங்கிறத வந்து விட்டு கொடுத்துட்டீல்ல, அவரும் தலைவர்னு நீங்க ஒத்துக்கிறீங்களா?
இல்ல, 2023 அவர் ஒன்னா இருந்தாருல்ல சார்.
ஏங்க அவர் 4-5 தேர்தலில் ஓபிஎஸ் அவர்கள் கூட இருந்தாரு அப்படிங்கிறப்ப அவரை வந்து நான் அவராலே நான் தோத்தேன் அப்படின்னா அப்ப அவர் தலைவர்னு ஒத்துக்கிட்டு அப்ப நீ வெளியிரு.
இல்ல, அவரும் உடனிருந்து எல்லா முடிவுகளையும் எடுத்தாரு, அந்த முடிவுகளுக்கெல்லாம் அவரும் பொறுப்புன்னு சொல்றாங்க.
ஏங்க எடுக்கப்பட்ட முடிவுகளுக்கு கையெழுத்து போட்டவர் மட்டும்தான் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். புரிஞ்சதுங்களா? 21 எலெக்ஷன்ல வந்து கடைசி 1 மணி நேரத்துல எடப்பாடி அரசு செஞ்ச சில மாபெரும் வரலாற்று தவறுகள்.
அந்த 10க்கு 5.
இதே தெய்வம் அம்மா அவர்கள் செய்யறதுக்கு கூட யோசிச்சது. அவர்களெல்லாம் மிஞ்சி மீறின தலைவர் வந்து எடப்பாடியார் கிடையாது. சும்மா அவங்கவுங்க அவருக்கு நெஞ்ச குளிர வைக்கணும்னு மன்னாதி மன்னரே ஆயிரத்தில் ஒருவரே லட்சத்தில் ஒருவரேன்னு போட்டுக்கிறலாம். புரிஞ்சதுங்களா? அவர் அவருடைய உயரம் தெரியாம செஞ்ச ஒரு பெரிய தப்பு தான் இன்னைக்கு அவர் வந்து இந்த லெவல்ல நிக்கிறாரு. அந்த நான் உட்பட அவருக்கு முக்கியமான சில ஆட்கள் கிட்ட சொன்னது, 21 எலெக்ஷன்ல திராவிட முன்னேற்ற கழகத்தை தோக்கடிச்சிட்டீங்கன்னா திரு எடப்பாடியார் வந்து இதே தெய்வம் புரட்சி தலைவர் அம்மா புரட்சி தலைவர் அவங்க 2 பேரையும் விட பெரிய தலைவர் ஆயிடுவாரு. ஏன்னா எலெக்ஷன் கிரவுண்டு வந்து எடப்பாடியா மு க ஸ்டாலினா தான், எம்ஜிஆரா கருணாநிதியா ஜெயலலிதாவா கருணாநிதியாவான் இருந்ததெல்லாம் முடிஞ்சிடுச்சு.
அந்த இடத்துல முதல் சர்க்கிள் இல்ல முழு சர்க்கிள் ஆயிடுச்சு எடப்பாடியாருக்கு. தான் வந்து அவங்க ரெண்டு பேரோட பெரிய தலைவர்னு ஒரு வரலாற்று பிழை அவர் செஞ்சது அந்த கடைசி 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்துல. அது அவருக்கு வந்து பெரிய பலனை கொடுக்கும்னு அதான் சொல்றீங்களா. அதெல்லாம் பாக்குறப்ப வந்து எடப்பாடியார் வந்து ஒரு சமூகத்துக்கு விரோதமாவே நடந்தாரோ, இன்னைக்கும் வெளியில் உள்ள ஆட்களுடைய தூண்டுதலால அந்த சமூகத்துக்கு விரோதமாவே நடக்கிறாரோ அப்படின்னு இதை பத்த வச்சோம்னா முடிஞ்சிருச்சுங்க அவருக்கு. அதை எடப்பாடியார் வந்து அதான் சொல்றேன் இல்லையா, எதையோ யோசிச்சுட்டு இருக்காரு. சுத்தி நிக்கிறவங்கள மதி நம்பிக்கை இல்லை, தன் மீது தலைமையில நம்பிக்கை இல்லை, எல்லாம் பாக்குறப்ப அவர் இன்டர்வியூ கொடுக்கட்டும், அதுக்கப்புறம் இன்னும் தெளிவா அந்த ஃபில் அப் the blanks எல்லாம் ஃபில் பண்ணி தர்றேன் உங்களுக்கு.
Okay sir.
சரிங்களா?
Okay.
என்னென்ன நடந்தது, எங்கெங்க நடக்குது, என்னென்ன பண்ணுனாங்க, அவன் இவர்தான் இவங்க இன்னைக்கு அவர் பின்னால இருக்கிறவங்க மத்தவங்க கூட சொல்ல மாட்டாங்க, இவர் தான் சொல்லுவார் திமுக கூட உறவுல இருக்கிறார், திமுக கூட உறவுல இருக்கிறாருன்னு. 94 எம்எல்ஏக்கள் வந்து திமுக ஆட்சியில வந்து அதிமுக ஆட்சியில 94 திமுக எம்எல்ஏக்களை கூப்பிட்டு கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க எடப்பாடியார் என்னென்ன பண்ணினாருன்னு மாற்று கட்சி. புரிஞ்சதுங்களா? அதனால இவர் இன்னும் இன்னும் தெளிவா சொன்னா இந்த பக்கம் இருந்து அவங்க அட்டாக் மோடுக்கு வரவே இல்லை. ஏன்னா அவங்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாம் நம்ம என்ன ஆனாலும் பரவாயில்ல, கட்சி வந்து ஆட்சிக்கு வந்துடணும் அப்படிங்கிறது. சாதாரண தொண்டன் கிட்ட போய் கேட்டீங்கன்னா அவன் படுற கஷ்டம், அஇஅதிமுக தொண்டன் அப்படின்னு சொல்லி அவன் படுற கஷ்டம் அவனுக்கு தான் தெரியும், எடப்பாடிக்கு தெரியாது. அவர் ஏன்னா அதான் சொல்றேன் இல்லையா, கூடுற கூட்டத்தை பார்த்துட்டு கருணாநிதி மாதிரி ஏமாந்துகிட்டு இருக்காரு. இன்னும் அதான் சொல்றேன், மற்றவர்கள் வந்து இவரை வந்து அட்டாக் ஆரம்பிக்கவே இல்லைங்க யாருமே. ஏன்னா எல்லாரும் வந்து அந்த இரட்டையில கட்சி தைரியமான எடப்பாடியார் தன் தலைமை மீது முழு தைரியம், நான் தான் நான் ஜெயிக்கிறேன் அப்படின்னா, இதே தெய்வம் புரட்சி தலைவர் அம்மா என்ன செஞ்சாங்க, புரட்சி தலைவருடைய துணைவியார் ஜானகி எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களை எதிர்த்து நின்னு சின்னத்தை முடக்கிட்டு தனி சின்னத்துல நின்னு ஜெயிச்சாரு. இவர் என்னைக்காவது தனி சின்னத்துல நின்னு இருக்கிறாரா எடப்பாடியார்? தான் பெரிய தலைவன் சொல்றாரு இல்லையா
சார்? சேவல் சின்னத்துல நின்னு ஜெயிச்சார் சார்.
ஏங்க அதுக்கு பின்னால நின்னது சேவல் சின்னம் கிடையாது, அம்மாங்கிற வார்த்தை தான் அங்க நின்னது. எடப்பாடியார் நிக்கல அங்க, அம்மா நின்னாங்க. அதைத்தான் நான் சொல்றேன், எம்ஜிஆர் துணைவியாரையே வந்து நிறுத்தி ரெட்டை இலை என்னைக்காவது முடக்கிருக்காராங்க. ரெட்டை இலைக்காக ஓபிஎஸ் காலில் விழுந்தார். புரிஞ்சதுங்களா? சில சட்ட நிபுணர்களை வச்சுக்கிட்டு சட்டத்திலேயே விளையாண்டுகிட்டு அந்த ரெட்டை இலையும் எம்ஜிஆர் அம்மான்னு உதார காட்டிக்கிட்டு நிக்கிற எடப்பாடியார் அவர் சொல்றாரு இல்லையா, தன்னை மீறிய மன்னாதி மன்னன், ஆயிரத்தில் ஒருவன், லட்சத்தில் ஒருவன். தைரியம் இருக்கா கேளுங்க. ஸ்ட்ரைட்டா எலெக்ஷன் கமிஷன்ல இந்த எலெக்ஷன்ல நிறுத்திக்கிட்டுங்க, ரெட்டை இலையே வேண்டாம், எம்ஜிஆர் வேண்டாம், அதுவும் வேண்டாம், எடப்பாடியார் 4.5 வருடம் நல்லாட்சி கொடுத்தேன் அப்படிங்கிறாரு இல்லையா, நிக்கிறது தைரியம் இருக்காங்க. இதெல்லாம் யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. ஓபிஎஸ் எல்லாம் யாரும் சேலஞ்ச் பண்ண ஆரம்பிக்கல. இந்த 8 மாதம் இதுக்கு வந்து அவருக்கு வந்து கஷ்டப்பட போற காலம்.
எடப்பாடியார் வந்து பழையபடி எப்படி அந்த ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னால ஒரு பெரிய வரலாற்று பிழைய செஞ்சு ஒரு பெரிய சாதனை நாயகனா இருக்கலாம். எம்ஜிஆர் ஜெயலலிதாக்கு பிறகு தனியா அதிமுகங்கிற கட்சி உனக்கு ரெட்டை இலையும் கையில கிடைச்சது. எடப்பாடியாருக்கு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, அதான் அதுக்கு தான் அவருடைய சட்ட வல்லுநர்கள் எல்லாம் உதவி பண்றாங்க. ரெட்டை இலை இல்லைன்னா இவர் வெட்டி இலை ஆயிடுவாரு, எச்சில் இலையாக தூக்கி எறியப்படுவார். ரெட்டை இலை சின்னம் இல்லைன்னா எடப்பாடியார் எச்சில் இலையாக தூக்கி எறியப்படுவார் தமிழக அரசியல். அதனால அதான் சொல்றேன், நீங்க அவர் பதில் சொல்லட்டும், அதுக்கப்புறம் இன்னும் தெளிவாவே பதில் சொல்லுவோம்.
ஓகே.
நம்ம கவலை இல்லை. நமக்கு வந்து சொல்லுங்களா, நமக்கு வந்து ஒப்பீனியனா நம்ம வந்து அவங்க வந்தா நல்லா இருக்கும், நமக்கு வந்து அந்த அரசியல் கட்சி வந்து கொஞ்சம் நமக்கு சார்பு.
ஓகே.
ஏன்னா நமக்கு அந்த ஊரு ஏரியா எல்லாம் வந்து இதே தெய்வம் புரட்சி தலைவர் எலெக்ஷன்ல நின்னது, அம்மா எலெக்ஷன்ல நின்னதெல்லாம் என் ஊர் இருக்கிற ஆண்டிப்பட்டி தொகுதி.
ம். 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 Okay sir.
அதனால நாங்களாம் அவங்கள நல்லாவே பார்த்திருக்கிறோம். அதனாலதான் நமக்கு இன்னைக்கு அதான் சொல்றேன்ல, அஇஅதிமுக தொண்டன் அப்படிங்கிறது வந்து ஒரு பெருமையான ஒரு விஷயம் எல்லாருக்குமே.
ம்.
அதை காப்பாத்துறதுக்கு தான் இன்னைக்கு இவர் வந்து பிரச்சனையே ஆரம்பிச்சிருக்கிறாரு செங்கோட்டையன்.
Okay sir.
அதுலயும் மத்தவங்க எல்லாம் வெளியில இருந்து சொல்றாங்க.
ம்.
இப்ப வேற சிலர் எல்லாம் வந்து மீட்பு அது இதுன்னு சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் வெளியில இருக்கிறவங்க. உள்ளிருந்து ஒருத்தர், அதுவும் சீனியர் மோஸ்ட் லீடர், மிகவும் வருத்தப்பட்டு ஒரு பிரச்சனையை கிளப்பி இருக்காரு.
ம்.
இதை வந்து ரொம்ப தீவிரமா எடப்பாடியார் வந்து இன்னைக்கு அவசரப்பட்டு கூட பதில் சொல்ல வேண்டாம். ஒரு 2-3 நாள் எடுத்து அவர் பொறுமையா அவரும் யோசிச்சு, அவருடைய நலம் விரும்பிகளை வச்சு யோசிச்சு, இரண்டாம் கட்ட தலைவர்கள் கிட்ட யோசிச்சு கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும்.
ம்.
இதுதான் அத்தனை பேருடைய ஆசை.
சார் பாப்போம் சார், edappadi palanisamy என்ன பதில் சொல்ல போறாரு, அதிமுகவோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத. ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை கொடுத்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு. Okay sir.